கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு இரண்டு. உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய கையின் பிரயாசத்தை நாம் சாப்பிடணும். அதாவது என்னென்னா, நாம் உழைச்சி நாம் சம்பாரித்து நாம் சேமித்து வச்சுருக்கிறத நாம் சாப்பிடணும். அதை வேற ஒருத்தன் தின்னுட்டு போயிடக்கூடாது, வேற ஒருத்தன் அதை பிடுங்கிட்டு போயிடக்கூடாது, வேறு தவறான வழியில் அது செலவு பண்ணிடக்கூடாது. வேறு பேராசையிலையோ அல்லது வந்து இந்த உலகத்தில் ஒன்று போட்டால் ரெண்டு கிடைக்கும், ரெண்டு போட்டால் நாலு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த தவறான ஒரு செயல்லையோ அல்லது வந்து வேறு சூதாட்டத்திலையோ மற்ற காரியங்களிலோ நாம் அந்த நாம் சம்பாதித்து வைத்திருக்கிற அந்த செல்வத்தை நாம் செலவு பண்ணிடக்கூடாது. எந்த காலத்துலேயும் நாம் ஏமாந்து நம்முடைய செல்வங்களை நாம் இழந்து விடக்கூடாது. அது வந்து நமக்கு ஆசீர்வாதமான விஷயம் அல்ல. எது நமக்கு ஆசீர்வாதம்னு சொல்கிறாருன்னா, நம்முடைய கையின் பிரயாசம், நாம் சம்பாரித்து நாம் சேமித்து வச்சதை நாம் சாப்பிடணும்னு சொல்கிறார். இதில் என்ன ஒரு விஷயம் மறைபொருளாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, நம்ம சம்பாதிக்கும் போது உண்மையாக இருக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும். யாரையும் ஏமாற்றியோ யாரிடத்துல லஞ்சம் வாங்கியோ யாரிடத்துலையும் பொய் பேசியோ சூதாடியோ நாம் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, சம்பாதிச்சு சேமித்து வச்சிடக்கூடாது. சில பேர் பாருங்கள், கோயிலில் இருக்கக்கூடிய காணிக்கையை கூட யாருக்கும் தெரியாமல் எடுத்து தப்பாக கணக்கு எழுதி தன்னோட சந்ததிகளுக்கு சேமித்து வைப்பாங்க. ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு அந்த சந்ததிகள் உயிரோடு இருக்காது. அவங்க கண்ணு முன்னாலேயே தன்னோட சந்ததிகளை இழந்து போயிருப்பாங்க. கோயிலுக்கு வரக்கூடிய காணிக்கை, கோயிலினோட செல்வம், கோயிலினோட சொத்து, கோயிலினோட பொருள், இதை எதையும் நாம் என்ன பண்ணிடக்கூடாது, அபகரிச்சிடக்கூடாது. அது மிகப்பெரிய சாபமாக வந்து நிற்கும். நம்மை மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததிகளையும் ஏழு தலைமுறைக்கு கர்த்தர் கேட்பார். அப்போ நம்முடைய கையின் பிரயாசத்தை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நம்முடைய உடல் உழைப்பு உண்மையாக கடுமையாக இருக்கணும். ஆண்டவர் எப்படி ஆதாமுக்கு சொன்னாரோ, உன் நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்த நீ பாடுபடுவின்னு சொன்னார் இல்லையா, அதுபோல் நம்முடைய உழைப்பு கடுமையாக இருக்கணும், உண்மையாக உழைக்கணும். அந்த உழைப்பில் எந்த விதமான ஒரு பொய்யோ ஏமாற்றுதலோ இல்லாமல் நாம் உழைச்சோம்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நாம் கரெக்டாக செஞ்சோம்னா அதற்குண்டான கூலியை கர்த்தர் நமக்கு தருவார்.
அந்த கூலியில் நம்முடைய அன்றாட தேவைகளை போக மீதியை சேமித்து வச்சோன்னு வைங்களேன், அது நம்முடைய பிற்காலத்தில், அதாவது நம்முடைய கையின் பிரயாசத்தை எப்போ நாம் சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து உடல் வலிமை இழந்து போகுது பார்த்தீங்களா, செயல் இழந்து போகுது பாருங்கள், பலவீனப்பட்டு போகிறோம் பாருங்கள், யாருமே நமக்கு துணை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது பாருங்கள். நம்மளால் இனி உழைக்க முடியாது, நம்மளால் இனி ஓட முடியாது, நம்மால் இனி வந்து எந்த விதமான ஒரு பெரிய கடினமான வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது பார்த்தீங்களா. அந்த சூழ்நிலையில் நாமும் நம்மை நம்பி இருக்கிற மனைவிகளும் அதை சாப்பிட்டுட்டு ஆயுசு காலம் முழு ஆயுசு காலம் முழுவதும் அதில் நாம் பிரயோஜனப்படணும். அந்த சம்பாத்தியத்தில் அந்த நாம் சம்பாதிச்சு சேமித்து வச்சதை நம்ம சாப்பிட்டுட்டு நம்முடைய காலம் முழுசும் அதில் நாம் வாழணும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், அப்புறம் அதில் நன்மை உண்டாயிருக்குமாம்மா. எப்படி பாருங்கள், அதில் நன்மை உங்களுக்கு உண்டாயிருக்கும். எந்த விதமான யாருடைய எரிச்சலும் யாருடைய தீமையான காரியமும் யாருடைய விஷயம் நம்மை நெருங்காது. ஏன்னா நாம் சம்பாரித்து வச்சுருக்கிறத நாம் சாப்பிட்ருக்குறோம். அன்பானவர்களே, முதிர் வயதில் நம்ம யாரையும் நம்பி இருக்காமல் கர்த்தரை மட்டுமே நம்பி இருக்கணும். அப்போ இளம் வயதில் நம்முடைய உடல் உழைப்பு அதிகமாக இருக்கணும், நம்முடைய சேமிப்பு அதிகமாக இருக்கணும். அவருடைய அவர் சொல்லுகிற அந்த கிருபையும் அன்பும் நம்ம எப்பொழுதும் இருக்கணும் நமக்கு. அப்படி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாகவே நாம் கடுமையாக உழைக்கணும், உண்மையாக உழைக்கணும். அப்படி உழைக்கிறப்போ முதிர் வயதில் நம்முடைய கையின் பிரயாசத்தை, அதாவது நாம் சம்பாரித்து வச்சதை தான் நாம் மனமுகந்து சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு யாருக்கும் பாரம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை முடிக்க முடியும். அப்போ தான் நாம் போராடுகிற போராட்டம் நல்ல போராட்டம். பிரியமானவர்களே, நம்முடைய கையின் பிரயாசத்தை நம்ம சாப்பிடணும். நமக்கு நன்மை தொடர்ந்து நம்மளை பிடிக்கணும். கர்த்தருடைய கிருபை நமக்கு இருக்கணும், கர்த்தருடைய அன்பு நமக்கு இருக்கணும்னா ஓடுகிற வயதில் கடுமையாக ஓடணும், உழைக்கிற வயதில் கடுமையாக உழைக்கணும், அதில் உண்மையாக இருக்கணும். அப்போ நிச்சயமாகவே நம்முடைய கையின் பிரயாசத்தை நாம் சாப்பிட முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நம்முடைய கையின் பிரயாசத்தை நாமே சாப்பிடணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கையின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிட்டு ஆண்டவர், எங்கள் முதிர் வயதில் நாங்கள் சம்பாதித்து வைத்திருக்கிற எங்களுடைய சம்பாத்தியத்தில் நாங்கள் வாழ்ந்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை முடிக்க நீங்கள் கிருபையை பாராட்டுங்க. உங்களுடைய அன்பும் உங்களுடைய கிருபையும் உங்களை வழிநடத்துதலும் என்றென்றைக்கும் எங்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. நாங்கள் அதை நம்பி இருக்கிறோம். கர்த்தர் நீர் கைவிடாத நாதர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.